நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத rasi palan, புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த புரட்டாசி பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, பதினாறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா? முதல்ல ராசிநாதன் உங்களுக்கு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். ராசிக்கு பனிரெண்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை பார்க்குது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பு ராகுவே இருக்குது, சூப்பர். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்ரகதியில் இருந்தாலும் ஓகே. ஏழுக்குடைய குரு பனிரெண்டில் இருக்கிறார், ஏழுக்கும் பத்துக்கும் உடைய குரு பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக நல்ல அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது என்று சொல்லலாம். பதினோராம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆக்சுவலாக வந்து இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க ரொம்ப எதையும் கேப்பபுளாக இருந்து சாதிக்கக்கூடியவர்கள். ஆனால் இப்போ செவ்வாய் ராசியில் வந்தது கொஞ்சம் அதிகப்படியான சுறுசுறுப்பு, துருதுருன்னு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கொஞ்சம் பழக்கத்துக்கு மாறாக இருப்பீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துப்பாங்க. மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறதால இந்த பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். சனி பார்வையில் இருக்கு, இருக்கட்டும். சனியும் புதனும் நண்பர்கள் இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது, முயற்சி தேவைப்படுகிறது, அவ்வளோதான். அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். மற்றபடி சிறப்பான ஒரு காலகட்டம். குரு பனிரெண்டில் இருந்த போதிலும் நாலாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ நாலு ரொம்ப சூப்பர் ஆயிடுச்சிங்க. நாலாம் இடம் ஸ்தானபலம், அதாவது அருமையான ஸ்தானபலம் ஆயிடுது. நாலாம் இடம் மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி நல்லா கிடச்சி நல்ல சம்பாத்தியத்தை கிடைக்கக்கூடிய நிலை. சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் உங்கள் சுகமும் திருப்திகரமாக இந்த சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. படிப்புக்கு உகந்த இடம் நாலாம் இடம். அப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. குரு பார்வையில் இருக்குது. சூரியன் அங்கே இருக்கிறார், ஒளி கிரகம் நாலாம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப அது முயற்சி ஸ்தானாதிபதி நாளில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும். முயற்சிநாதன் குரு பார்வையில் இருக்கிறார். நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்குது. அஞ்சாம் இடத்த அதிபதி அஞ்சில் ஆட்சி பீடம் ஏறுகிறார். சூப்பர். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் அஞ்சாம் இடம் சிறப்பாக இருப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக மிக சிறப்பாக அமையப்போகிறது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். மற்றபடி குலதெய்வத்துடைய அனுகிரகமும் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது விளங்கப் போகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஏழாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருக்கிறார். இப்போ ஏழாம் இடம் என்பது மனைவி, கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாக தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க. பிள்ளைகளுக்கு computer, laptop, dress material, ornaments அப்படின்னு நகை இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அல்லது பனிரெண்டில் இருப்பதால், ஏழுக்குடையவன் பனிரெண்டில் இருப்பதால் உங்களுடைய உறவினர்களோ இல்லை உங்கள் பிள்ளைகளோ, பெண்ணோ பிள்ளையோ வெளியூரோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். அவங்கள போய் இவங்க போய் ஒரு ஆறு மாதமோ நாலு மாதமோ இருந்து ஒரு மாதமோ இருந்து பார்த்துட்டு வரக்கூடிய சூழல் ஏற்படும். வெளியூர் பிரயாணம் ஏற்படும். அப்போ அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவு தான். அவங்களும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே தான். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது இந்த செவ்வாய் ராசியில் வந்து நாலாம் பார்வையாக நாலில் பார்க்குறதால இடம் வாங்க, பூமி வாங்க, சொத்து வாங்க, ஏற்கனவே நாலாம் வீட்டை குரு பார்க்குறார். அப்போ வீடு, மனை, கா காலி மனை, தோட்டம் துறவு, வீடு கட்ட, பிளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, செய்வீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நிலை வரும். இல்லை வீடு கட்ட, வீடு ஃப்ளாட் வாங்க, இப்படி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு வாங்குவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நிலை வரும். அப்போ எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்போ கடனை வாங்கி வீடு வாங்குறோமே, வீடு கட்டுறோமே, கடனை கட்ட முடியுமா அப்படின்னா தாராளமாக கட்டலாம். எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது. மாறாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் வரும். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார். சிவ சிவகலாட்சம் இருக்குது. ஆனால் வக்ரமாக இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் குறையலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். இல்லை தங் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேதம் ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். ஒன்பதாம் இடத்த அதிபதி வக்ரகதியில் இருந்து பவர்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. சிவகடாட்சம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. சிவனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு சிவனை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பத்தில் ராகுவே இருக்கார். அது அற்புதங்க. இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுறது தான் ராகுனுடைய வேலை. அப்போ தொழிலை விரிவாக்கம் பண்ணுவார், வருமானத்தை விரிவாக விரிவாக்கம் பண்ணுவார். ஸோ பத்தாம் இடம் தொழில் உத்தியோகத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். இப்போ ஒரு டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறீங்க, அவங்களுக்கு பர்மனெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். இல்லை இந்த இந்த இடம் வேலை செய்யலாமா வேணாமா, இல்லை தொழில் பண்ணலாமா, இல்லை உத்தியோகத்துக்கு போகலாமா, எது சாசுவதமாக இருக்கும் நமக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராக் மாறிடுவீங்க. ரொம்ப சிறப்பாக நீங்கள் செயல்படுவீங்க.
ஒரு சிலருக்கு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். இந்த computer, laptop, electrical, electronical goods production and sales and service பண்ணுறவங்க, அந்த இதெல்லாம் ராகுனுடைய நிலையே அதானங்க பிரம்மாண்டம். இவங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி நல்ல சம்பாத்தியத்தை பெறும். இல்லை வெளிநாடு போயாவது சம்பாதிப்பீங்க. இல்லை தொழில் பண்ணாலும் தொழிலில் இப்போ இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர், இப்படி நல்லது நடந்து நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். மொத்தத்தில் உங்களுக்கு ராகு பகவான் நல்லது செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரண்டு மடங்கு நல்லது நடக்கும். சும்மா கேஷுவலாக ஒரு கடைக்கண்ணி வச்சா கூட அது பெரிய லாபத்தை லாபத்தை ஈட்டி தரும். அதாங்க ராகுனுடைய நிலை. பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எண்ணிய செயல், அதாவது சந்தோஷ குறைவு இருக்கலாம். எண்ணிய செயல் ஈடேறுவது கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். ஆனாலும் லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி சூப்பராக கிடைக்கும், எந்த குறையும் இல்லை. ஆனால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும். பத்தாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருக்கிறார். அப்போ வருமானம், அதாவது வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். செலவினங்கள் ஏற்படும். உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவினங்களும் ஏற்படும். அப்போ செலவினங்கள் உங்களுக்கு சுப செலவு தான். ஏன்னா நாலாம் வீட்டை குரு பார்க்குறார். பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க, தாய்க்கு தாயை கவனிச்சுப்பீங்க, அதுக்கப்புறம் வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்புவீங்க, வெளிநாடு அனுப்புவீங்க. இதெல்லாம் சுப செலவு தானேங்க. அப்போ இந்த சுப செலவுகள் என்பது ரொம்ப திருப்திகரமான சூழல். இந்த மூணாம் இடத்தை சனி பார்க்குறதால இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இல்லை இளைய சகோதரிகள் சகோதரி சகோதரர்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனை செலவுகளும் இருக்கலாம். மற்றபடி கருத்து வேறுபாடு வரும், செலவினங்களும் ஏற்படும், குறைவொன்றும் இல்லை. இந்த சுக்கிரன் நல்ல நிலையில் அஞ்சு குடையவன் அஞ்சில் இருக்கிறதால குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் இந்த மாதம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமாக அமையப் போகிறது. இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடுறோம். புரட்டாசி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல சொந்த வண்டி வாகனங்களை சந்திராஷ்டமம் அன்னைக்கு பயன்படுத்தாதீங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சிக்க கூடாது.
மற்றபடி நாலாம் இடம் சுகஸ்தானம், சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். எதிரிகளை பந்தாட போகிறீர்கள், ஜெயிக்க போகிறீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கூட போகிறது. வேலை, தொழில், உத்தியோகம் நிமித்தமாக சந்தோஷமாக வேலை பார்த்து நல்ல ஒரு சன்மானம், நல்ல ஒரு ரெமுனரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போவதால் நிச்சயமாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக, சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு மாதமாக என்றால் கண்டிப்பாக சாதிப்பீர்கள். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.